உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு ரெண்டு சிறப்பான சம்பவம் இருக்கு. ரெண்டாவதா என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஈவே ரா அவருடைய பிறந்த நாள். அவரை பத்தி ரெண்டாவதா பேசுவோம். அதுக்கு முன்னாடி ஒரு தற்குறின்னு சொல்றதோட அவனே ஒரு சல்லிப்பாய, அவன் பேச்சை கேட்டு ஒருத்தன் அவன் சொல்ற உண்மை நம்பிட்டு தெரியக்கூடிய இன்னொரு சைக்கோ இருக்கு. யார் அப்படின்னு பார்த்தா இந்த பாவாடை பாண்டியன், அதாவது ஜெகதீஷ பாண்டியன். இவனுக்கு வந்து பாவாடை ஜெகதீசன் நம்ம கூப்பிடுவோம். ஏன்னா பாவாடை திருண்ண கதை சின்ன பிள்ளையில அவனுடைய முக்கியமான ஆள்கிட்ட அவன் சொல்லியிருக்கான். அது சரி, அதை விடுங்க. இப்ப என்ன அப்படின்னா, விஜயை அண்ணன் சீமான் எதுக்குறாரு அப்படின்னா, இவன் என்னென்ன பேசியிருக்கான் அப்படின்னா, விஜயை பார்த்து பயங்க சீமானுக்கு. நான் சொல்றேங்க, நாக்கு வேற தெரிவிக்குவான், அது என்னமோ சப்புவான் போல, தேனுங்கன்னு வச்சிருப்பாங்க போல அந்த இடத்துல, அப்பப்ப துருத்தி துருத்தி சப்பிக்குவான். இவன் சொல்றான், விஜயை பார்த்து சீமானுக்கு பயம், அதனால விஜய் இருக்கிறாருங்க. இவர் என்னங்க நீங்க அப்படின்னு ஏன் அப்படி சொல்றேன்னா, இவன் பேசுன ஒரு காணொலியை போடுறேன் பாருங்க.
நீ விஜயை வந்து பிடிஎம்னா அவர் தெளிவாக சொல்கிறாரு. அவர் இல்லைன்னா இப்போ பிஜேபி கூட போய் இவ்வளோ பெரிய நடிகர், இவ்வளோ பெரிய அவங்க ஈடி கீடிலாம் விட்டு மிரட்டணும், அவங்க போய் பிஜேபிலே அவர் சேர்ந்துருக்கலாம். யார் கேட்க போகிறா? அவர் சொல்கிறாரு என்னுடைய கொள்கை எதிரி பிஜேபின்னு சொல்கிறாரே. எந்த இடத்துல நான் சொல்கிறேன் பாருங்க, விஜய் வந்து சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாரு? தன்னை ஜோசப் விஜய்ங்கிற எங்கேயாவது அடையாளத்தை மறைச்சாரா? ஏன் வந்து செபாஸ்டின் சீமான் வந்து நீங்கள் ஏன் தன்னை ஒரு கிறிஸ்துவங்கிற அடையாளத்தை மறைக்கிறீங்க? நீங்கள் மீடியாவிலே பேசுறீங்களே, நீ என்னடா நீ மாவட்ட செயலாளர், மாவட்டம் கூட லாக்கி இல்லாதவன், கிரீஷ்டப்பா எட்டி உதச்சிருவேன், நீ என்ன பெரிய புடிங்க மாவட்டத்தில் அப்படிலாம் பேசினேன். ஆனால் விஜய் என்ன சொல்கிறாரு? அவர் செலவு பண்ணாலும் உங்களால் நான் ஜெயலலிதா மாதிரி பேசுகிறார். நீங்கள் நான் நான் பேசுகிறீங்க. உங்களுக்கு தெரியுமா, 70 விழுக்காடு பேர் நாம் தமிழர் இருக்கிற கீழ் மட்டத்திலிருந்துனா நான் அதை தரைக்குறவாக சொல்லவில்லை, இவருக்கு தெரியாத உணர்வாளர் ஆதரவாளர் இருந்த அத்தனை பேரும் பல்வேறு கட்சி.
பார்த்திருப்பீங்க என்னென்னலாம் இந்த நாய் பேசுனான். எப்படி விஜயை அண்ணன் சீமான் பேசுனதுனால விஜயை பார்த்து சீமானுக்கு பயம், அந்த மாதிரி இந்த மாதிரி நான் பெரிய கேப் மாதிரி அப்படின்னு கதை சொன்னான். இப்ப ரெண்டாவதா இன்னொரு ஸ்கிரிப்ட் போடுறேன், அவனை திட்டுறதுக்கு முன்னாடி அதையும் பார்த்துருங்க. அது வந்து இப்ப அவன் போய் கொண்ட இடம் எப்படின்னா, முத பொண்டாட்டி சரியில்லை, எனக்கு ரெண்டாவது பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது பொண்டாட்டிட்ட போய் முத பொண்டாட்டியை பத்தியே பேசி ரெண்டாவது பொண்டாட்டியோட மனசுல என்னத்தையோ விதைச்சு ரெண்டாவது பொண்டாட்டிக்கு முத பொண்டாட்டி எப்படி சேலை கட்டுச்சோ, எப்படி புடவை வச்சுச்சோ, எப்படி சாக்கெட்டு போட்டுச்சோ அதே போல போட்டு அழகு பார்த்திருக்கான். என்ன அப்படின்னா, நம்மளுடைய கொடியை காப்பி அடிச்சு அங்க போட்டு இந்த வேலையெல்லாம் செஞ்சிருக்கு இந்த நாய். அப்படியே அங்க அண்ணன் வேல்முருகனுடைய பேச்சையும் பாருங்க.
நேரா நாங்க வருவோம், யாரோ எழுதிய பாட்டுக்கு வாய் அசைப்போம், எவனோ ஒரு ஸ்டண்ட் நடிகர் உயிரை பணையம் வைத்து சண்டை போட்டானா அதை பார்த்து ரசிக்கிற ஒரு கூட்டம், யாரோ ஒருவருடைய கதைக்கு நடிக்கிற ஒரு கூட்டம், அந்த கூட்டத்தின்பால் ஈர்க்கப்பட்டு இன்றைக்கு கற்பனை தாயா மிதிப்பட்டு மயக்கம் போட்டு எத்தனை தொலைக்காட்சி நேரடியாக காட்டுறான். மக்களாக இருங்க, அதையெல்லாம் நான் செய்ய மாட்டேன். சனிக்கிழமை ஆச்சுன்னா எங்களுடைய பேருந்து வரும். இதுக்கு நான் கேட்கிற இந்த நாட்டுடைய அரசாங்கத்தினுடைய கையால் ஆகாத தனன்றேன். எப்படி நீங்க இந்த நாட்டுடைய பெரிய நேர்மையான நீதிபதிகளா என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
என்ன தமிழ்நாட்டு பொதுமக்களுக்கு பல லட்சக்கணக்கான மக்களுக்கு போக்குவரத்து இடைஞ்சலை ஏற்படுத்துவதற்கு எப்படி நீங்க ரோட் ஷோவை அனுமதிக்கிறீங்க?
பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்ப அண்ணன் வேல்முருகன் விஜயை பார்த்து பயந்து விட்டாரா அப்படிங்கிற கேள்வி இருக்கா இல்லையா? இந்த தற்குறி நாயி கட்சியில இருந்து சில வேலைகளை, கீழ்மட்டமான வேலைகளை செஞ்சு, கேவலமான வேலைகளை செஞ்சு வெளியில அதுவாவே போயிடுச்சு. அண்ணன் கூட அறிவிக்கல, அதுவா போயிருச்சு. குற்றம் முழுதஞ்சு குறுகுறுக்குங்கிற மாதிரி இந்த பாவாடைக்கு பாவாடை கட்டின நினப்பு போயிருச்சு. போயிட்டு என்ன பேசுது அப்படின்னா, சீமா அப்படி பண்ணிட்டாரு, சீமா அப்படி பண்ணிட்டாரு, சீமா அப்படி பண்ணிட்டாரு, சீமா அப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரே புராணம் போய் வேல்முருகன்ட்ட சிந்திச்சு. இது எல்லாருக்கும் தெரியும். போயிட்டு இது என்னென்ன பேசுது, விஜயை பார்த்து பயந்துட்டாரு, விஜய்கிட்ட நான் ஒர்க் பண்ணிருக்கேங்க, நான் புலி படத்துல பண்ணிருக்கேங்க, அந்த படத்துல பண்ணிருக்கேங்கன்னு ஒரு இதுக்கு லாய்க்கில்ல. இவனை இவனே இயக்குனருமா, இவனை இவனே ஓவியாசிரமா, வேற எவனும் சொல்ல மாட்டான். இந்த நாய் காழ்ப்புணர்ச்சி காரணமா அண்ணன் சீமான விஜயை பார்த்து பயந்துட்டாரு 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 சொல்லிச்சு. இப்ப வேல்முருகன் என்ன பண்ணி வச்சிருக்காரு, பேசுறாரா இல்லையாடா? இதே தானடா அண்ணன் சீமான் பேசினாரு. ஏன் சீமான் ஆரம்ப காலகட்டத்தில் விஜய் ரஜினியை எதிர்த்தது போல ஏன் எதிர்க்கலங்க அப்படின்னு அவன் பாணியில கேட்டான்ல, அது இவன் கூட அந்த நாய்க்கு தெரியாதா? சரி ரைட்டு விடுங்க, இதுதான் கேப் மாதிரியா இருந்திருக்க, அப்புறம் எப்படி தெரியும்? அன்னைக்கு திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கொள்கையை நான் சொல்ல கிடையாது, எந்த இதையுமே அறிவிக்கல. ஒரு தமிழ் தேசியத்தை நோக்கி வருவாரு அப்படின்னு நம்பிட்டு இருந்தோம், அதுதான் உண்மை. ஆனா அவருடைய எண்ணம் எப்படி இருந்திருக்கு, அவர் தமிழ் தேசியத்தை நோக்கி எல்லாம் வரல. அவர் வந்து அப்புறம் தான் தெரியுது அவரே தமிழர்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி. சரி என்னமோ இருந்துட்டு போட்டாங்க, நமக்கு பிரச்சனை இல்லை. இப்படி தமிழ் மக்களை ஏமாத்தி கொண்டு தமிழ் இளைஞர்களை தமிழ் ஒரு படத்தை பேசிக்கிட்டு ஆள போறான் தமிழங்கிற மாதிரி உள்ள வந்து என்னென்னத்தையோ பேசிக்கிட்டு இந்த திராவிடம்ட்டு இந்த ஈர வெங்காயத்தை உள்ள கொண்டு வரும்போது செருப்பு கழட்டி அடிக்கணும். யாரு? பெரியாருடைய பேரன் அப்படின்னு சொல்லும் பொழுதே, ஓ நாங்க பெரியாரே அடிப்போம், பெரியார் பேரனா சும்மா வருவோம், வாடா நாயே சத்து அப்படின்னு சாத்தக்கூடிய சூழல்ல தள்ளப்பட்டிருக்கோம். இதுதான்டா உண்மை பாவாடை பாண்டியா, இதை தெரிஞ்சுக்கணும். இது தெரியாம இவன் என்ன கதறு கதறுனா அப்பா காதெல்லாம் புளிச்சிரும். எந்த இன்டர்வியூ பார்த்தா சீமாங்க, இந்த இன்டர்வியூ பார்த்தா சீமாங்க, இதை பார்த்தா சீமாங்க, ஐயோ ஐயோ சீமாங்க. பொண்டாட்டிட்ட போய் தூங்கும் போது கூட சீமா, வேலுமுருகன்ட்ட போயிட்டு மேடையிலே சீமா, நாம் தமிழர் கட்சி சொல்லி என்ன கேவலம். அப்ப இவனுக்கு என்ன, இவனை மதிக்கல, மதிக்கலன்னா இவன் செய்த அயோக்கியத்தனம் தெரிஞ்சு போச்சு. திருடனுக்கு தேள் கொட்டினாப்ல பொத்திக்கிட்டு போகணும்னு போகாம அங்க போய் நின்னுட்டு தூர போய் நாய் குலைக்கும்ல, அன்னை கிறிஸ்தப்பான்னு சொல்லிட்டாராம், அண்ணன் அப்படி சொல்லிட்டாராம், யாருக்கும் கோவம் இல்ல. அதே நாம் தமிழர் கட்சியில நான் இருக்கேன், நிறைய அண்ணன்மார்கள் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அவர் பொத்தாம் பொதுவா தான் பேசியிருக்காரு, நிறைய இடங்களை பேசியிருக்காரு. அப்பெல்லாம் யாருக்கும் கோவம் இல்லை. ஆனா இந்த நாய்க்கு மட்டும் ஏன் கோவம் வருதுன்னா, இந்த நாய் சில நிறைய வேலைகளை செஞ்சிருக்கு, திருட்டுத்தன வேலையை செஞ்சுட்டு விஜய் பார்த்து வந்துட்டாரு, விஜய் பார்த்து வந்துட்டாருன்னா, ஏய் நாங்க திரும்ப சொல்லணும், அனில் குஞ்சை பார்த்து பேசதான் செய்வோம். அனில் குஞ்சுன்னு சொல்லிட்டாரு, அப்புறம் என்ன குஞ்சுன்னு சொல்ல முடியும்? நீ முதல் எங்க குஞ்சா இருக்க? நீ வந்து விஜய்க்கு ஆதரவா பேசுனியா இல்லையா? பல இன்டர்வியூல பேசியிருக்க. உன்னை பெருசா காட்டக்கூடாது, உன்னை பெரிய ஆள் மாதிரி காட்டக்கூடாதுன்னு நம்ம காட்டல, அந்த வீடியோவே காட்டல, நிறைய இருக்கு, தேடணும்.
நீ மாட்டுவ. இவன் என்ன சொல்லியிருக்கான், விஜய்ங்க விஜய்ங்க தாவேக்கால இருக்கிறது, அது எப்படி இருக்கிறது, தாவாக்கால இருக்குது, தமிழக வாழ்வுரிமை கட்சிகள் இருக்குது. ஆனா பேசுறதான் தாவேக்காங்க. அப்படிங்க அப்படிங்க விஜய் அப்படிங்க, நல்ல ஒரு வல்லவர், நல்லா வாயில சொல்லுவான், நல்ல முறைகளா இப்படி கதை கதையா விட்டு இருந்த நாய் திடீர்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்படியே சைலண்ட் மூடு. இப்ப அவர் பேசணும்னே எங்க தலைய வச்சிருக்கான்னு தெரியல, எந்த பொந்துல போய் தலைய வச்சிருக்கான்னு தெரியல. அந்த பாம்பு பொந்து, அது என்ன சொல்லுவாங்க, பாம்புல ஈசல் பொந்தா, கரையா பொந்து, கரையா பொந்துல போய் தலைய வச்சிருக்கானான்னு தெரியல. கிழட்டு பையன். அப்ப கோவம் வருமா வராதா? இவன் ஒரு நல்ல ஆண்மகனா இருந்தா இப்ப பேசணும். வேல்முருகன் அதே கூட்டத்துலதான் இந்த நாயும் பேசுது. அண்ணன் வேல்முருகன் தவறா பேசிட்டாரு அப்படின்னு அடுத்த அந்த கூட்டத்தை சொல்ல முடியாது, ஏன்னா முன்னாடி பேச விட்டுருப்பானுவ. அடுத்த ஒரு இன்டர்வியூல போய் சொல்லணும்ல, வேல்முருகன் அண்ணன் வந்து விஜய் பேசுனது எனக்கு கோவம் அப்படின்னு சொல்லி பாரு. நீ நல்ல ஆண்மகனாச்சே, உன்னை நம்புன ஒரு புரோக்கர் பையன் இருக்கானே, உன் பேச்செல்லாம் உண்மை நினைச்சிட்டு அந்த புரோக்கர் சங்கரு ஏ கேன பையன் அவன் நம்புறான்டா உன்னை. ஏய் ஆனா உன்னை பாராட்டணும்டா, சங்கரையே ஏமாத்துற சதிகாரன்டா நீனு, சங்கரே ஏமாத்திருக்க, அவனே பல பேர்த்த ஏமாத்தி பல வாயில் அடிச்சு பக்கத்துல ஒரு பீஸை உசார் பண்ணி வச்சுக்கிட்டு நான் ஏன் அப்படி பேசுறேன் அப்படின்னா, இவன் வந்து அர்த்தம், அதாவது இவன் வந்து அண்ணன் விஷயத்த பேசலாம், மத்த விஷயத்த பேசலாம், ஆனா இவனுக்கு முன்ன மரியாதை கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதாவது ஒரு ஒரு தனிப்பட்ட ஒருவருடைய வாழ்க்கையில அவர்களுடைய தனிப்பட்ட விடயங்கள் தெரியாத வரைக்கும் தான் உத்தமரு ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்ல முடியும். அவருடைய அந்த தண்டவாளம் அந்த வாழம் இந்த வாழம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா எல்லாத்துலயும் ஏறி நாரி போயிரும். விஜய பத்தியே நம்ம சொல்றோம், குமுதத்துல போட்டு வச்சிருக்கான் என்னன்னா துணை முதல்வராக வர போறாங்களா தலைவி அப்படின்னு திரிஷாவை. அங்கெல்லாம் அனில் குஞ்சுக பொத்திக்கிட்டு பொத்துறாப்புல இருக்காங்க, சும்மா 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 அப்படின்னு இங்க மட்டும் வந்து உருவம் வந்துட்டு இருக்காங்க, எதுக்குன்னு தெரியல. பேச வேண்டியதுனா இப்படி பேசிட்டீங்களா அறிவு கட்ட நாய்களா? ஒரு கருத்து இந்த சொல்லுவாங்க லயோலா காலேஜ் வாங்கி போட்ட மணி ஆட்டிக்கிட்டே தெரியுமா எப்ப பார்த்தாலும் டிங் மணி ஓசை அப்படின்னு. அந்த மணி இப்ப பேச வேண்டியதானே. இன்னைக்கு கூட ஒரு கிறுக்கு பையன் பேசிருக்காங்க ராஜமோகன், நாங்கள் பெரியாருடைய சிலைக்கு மாலை அணிவித்து அவருடைய பிறந்த நாள் எங்களுடைய வழிகாட்டி, அதுக்கு நான் எங்க கொண்ட அனைவருக்கும் சந்தோஷம். இவன் பெரிய இவன் நினைச்சிட்டா நாலு பேர் மைக்க காட்டணும்னா ஐயோ நம்மள மைக்க காட்டிட்டாங்களே, இது வரைக்கும் நம்ம மட்டும் தனியா மைக்கில் பேசுறோம்னு ஒரு பதட்டம். இவன் பெரிய விஜயாவே குட்டி விஜயா மாறிட்டான். யாரு? ராஜமோகன். ஏதோ ஒண்ணு அடிச்சு விட்டுச்சு நாய், அடிச்சு விட்டில குமுத ரிப்போர்ட் இப்படி பேசிருக்கால, வன்மையாக கண்டிக்கிறோம் சீமானே அப்படின்னு சுத்துனீரடா விரல நிக்க வேண்டியதானே. இது ஒரு பண்ணி பரதேசி, இதுக்கு ஒரு ஏழவும் தெரியாது. உங்க பொத்துனாப்புல வந்திருப்பாங்க சூவை, சூனா சூ போறோம்ல, காலில் போறோம்ல சூ, அதை பொத்துனாப்புல தூக்கிட்டு வந்திருப்பாங்க நாய்ங்க. பேசல. இப்படி நிறைய இருக்கு. இதுல இந்த பாண்டிய இந்த எப்படி சொல்றது, இந்த பாவாடை சகதீசனுக்கு இது போதும்னு நினைக்கிறேன். போதும்னா இந்த காணொலியில போதும். அடுத்து நம்ம நேரம் நிறைய இருக்கு, நான் பாட்டுல பேசிட்டு என்னன்னா அடுத்து தள்ளுறான்னு நினைச்சுக்கிங்க. இப்ப நம்ம பெரியாரோட பாயிண்ட்டுக்கு வருவோம். அந்த பெரியாரோட பாயிண்ட்டுக்கு வரதுக்கு முன்னாடி பெரியார் பெண்களுடைய வீக்கா இருந்தாரு, அதாவது ரொம்ப வந்து பெண்களை வந்து என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி, கருப்பை போய் அறுத்தறீங்க, நான் உங்க கூட உறவு கொள்றேன்னா நான் ஏன் குழந்தைக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும், போனோமா வந்தோமா என்ஜாய் பண்ணோமா சந்தோஷமா இருந்தோமா மகிழ்ச்சி அப்படின்னு போயிடணும், அதனால வர குழந்தையில என் குழந்தை இல்ல நான் எதுக்கு பொறுப்பேற்கணும் அப்படி இப்படின்னு சொன்னாரு. அப்படின்னு சொன்னதை தப்பா பேசுனீங்க. ஏய் என்னடா பெரியார போய் தப்பா பேசுறான், சரி விடு. ஆனைமுத்து ஐயா பெரியாரோட அந்த அந்த அம்மா இருக்காங்களே, அவங்க மணியம்மை அம்மா இருக்காங்களே, அவங்க எப்படி இருந்தாங்க போனாங்க வந்தாங்க. பெரியார் சிறையில இவர் ஆனைமுத்தையா சிறைக்கு போன பிறகு அந்த மணியம்மையோட இவர் எப்படி தொடர்புல இருந்தாரு, யாரு இப்ப வாழும் பேரரசரா என்னமோ ஒரு பேர் போட்டுருக்காங்களா அவங்களே, கேவலமான ஒரு மூஞ்சி, அதான் விடுங்க, ஓசி சோறு ஓசி சோறு அப்படின்னு உங்களுக்கு புரியும். வீரமணி எப்படி தள்ளிட்டு போனாரு வந்தாரு அப்படின்னு அவர் எழுதின நூல். ஏய் பெரியார பத்தி தப்பா பேசிட்ட அப்படின்னு சொன்னாங்க. நான் சொல்லலையா ஆனைமுத்தையா அப்படி. அப்புறம் நாகம்மையே வந்து சொல்லியிருக்காங்க, நான் அவர் ஆத்தாங்கரையில ஜகபுள்ள ஜங்காடியா கில்லாடியா இருப்பாரு பல பெண்களோட, நான் அவருக்கு சோறு கொண்டு போயிருப்பேன், அதை வந்து அத்தைக்கு தெரியாம பாத்துக்க அப்படின்னு சொல்லுவாரு அப்படின்னு அவங்களே சொன்னதா அதே ஒரு நூல்ல படிச்சோம் இருந்தது, நம்ம காட்டியிருந்தோம். இதை தாண்டி ஒன்னொன்னா ஒரு குற்றச்சாட்டை சொல்லும் பொழுதுதான் பெரியாரை பத்தி நீங்க எப்படி தப்பா பேசலாம் அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஸ்கிரிப்பை பார்த்துட்டு வாங்க.
பெரியார் இல்லாவிட்டால் ஓவியா யார் அப்படின்னு ஒரு கேள்வினா அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
ஓவியா பிறந்திருக்கவே முடியாது. அது பெரியாராலதான் நாங்க உருவானோம். பெரியார் இல்லைன்னா நான் பிறந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
எப்படி இருந்தது கேக்குறாங்க, அம்மா ஓவியா பெரியார் இல்லைன்னா நீங்க பெரியார் இல்லையா நான் பிறந்திருக்கவே மாட்டேங்க. அப்படியே எனக்கு ரஜினி சொல்ற மாதிரி ஒரு நிமிஷம் தலையே சுத்திருச்சு. பெரியார் இல்லையா நீங்க பிறந்திருக்க மாட்டீங்களா, என்னடா சொல்றேன் அப்படின்னு விவேக் கேட்கிற மாதிரி அப்படியே தோணுது. பெரியார் இல்லையா இந்த அம்மா எப்படா அப்படின்னு. நான் இப்ப இருக்கேன்னா அண்ணன் சீமான் இல்லைன்னா நீங்க யாரு அப்படின்னு கேட்டா, சீமான் இல்லைன்னா இந்த தமிழ் தேசிய கருத்துல என்னால பேச முடிஞ்சிருக்காது, தமிழ் தேசியம்னா என்ன தெரிஞ்சிருக்க முடியாது, தலைவரை இன்னமும் ஒரு தீவிரவாதியாவே நினைச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, தலைவரை பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சிருக்காது அப்படி இப்படின்னு தெரியும். பிரபாகரன் போராடினாலும் வந்தா தெரியும். ஆனா முழுமையாக அந்த அவர்களுடைய தியாகம், அங்க இருக்கக்கூடிய உயிர் விட்டவர்களோட தியாகம், வீரர்களுடைய தியாகம், இப்பெல்லாம் தெரியாம போய் மாவீரர்களோட தியாகம் தெரியாம போயிருக்கலாம். அப்புறம் இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். தமிழ் தேசியனா என்ன, இன்னைக்கு விஜய் நானும் கொண்டாடக்கூடிய ஒரு ரசிக தற்குறி அனில் குஞ்சா இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லலாம். அப்படி சொல்லிட்டு இன்னைக்கு சீமான இல்லைன்னா இன்னைக்கு நான் அப்படி பேசியிருக்க முடியாது, இன்னைக்கு நான் வந்து என்னுடைய வேலையை ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டு இருப்பேன், இப்படி அரசியல் வழக்கில் ஈடுபட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இது கரெக்டா இருக்கும். ஆனா இந்த அம்மா பேசிச்சு பெரியார்லாம் நானே இல்ல, ஓவியாங்கிறதே இல்லைங்க, பிறந்திருக்கவே மாட்டேங்க அப்படின்னா இப்ப சந்தேகம் படுதா இல்லையா? அப்ப இந்த அம்மாவே சொல்லிட்டாங்க, பெரியார் இது போல வேலைகளை செய்ய ஜகபுள்ள கில்லாடி அப்படின்னு சொல்றாங்களா?
என்னைய திட்டுவதற்கு முன்னாடி யோசிச்சு அதுக்கப்புறம் திட்டணும். சும்மா கமெண்ட் செக்ஷன்ல வந்து கதறினீங்கன்னு வச்சுங்களேன், கழுத்தத்தை கோழி மாதிரி கத்தக்கூடாது. ரெண்டு நாளா விஜய் ரசிகர்கள் வந்து அந்த மோனை இந்த மோனு, ஹே என்னை பேசுறதுக்கு முன்னாடி உங்க அம்மா நினைச்சு பாரு. சரி ரைட்டு விடு, நான் பேசிட்டு போது ஒன்றும் பெரிய இல்லை. விமர்சனங்கிறது எங்க அண்ணன் சொல்லி கொடுத்ததுதான். அதை நம்மள ஒரு சொற்களை தவிர அது காயப்படுத்தக்கூடிய கற்கள் கிடையாது. வைரக்கல் இருந்தா எடுத்துக்கிறோம், அதே கூழாங்கலா இருந்தா திருப்பி நீங்களே எடுத்துக்கோங்க, அதை விடுங்க. இப்படி என்னை திட்டுவதற்கு முன்பு பெரியாரை நிரூபிக்க, ஈவேராவை நிரூபிக்க ஏதாவது இருக்கா? இந்த ஹாப்பி பர்த்டே தாடிக்காரரே தாடிக்காரரே நாங்க சொல்றதுக்கு முன்னாடி சொல்றோம், அது வேற. இந்த மண்ணுல பிறந்திருக்கீங்க, ஏதாவது இந்த நாசமாக்கிறீங்க, தமிழ் மொழியை வேசிய மொழின்னு சொல்லிருக்கீங்க, திருக்குறளை மலர்ந்து இருக்கீங்க, பல சொற்களை சொல்லியிருக்கீங்க, ஆனா இதெல்லாம் சொல்லவே இல்லை அப்படின்னு வீரமணி மாதிரி கிளம்பி வந்துட்டு அவன் சைலண்ட் மூட் ஆயிட்டாப்ல வீரமணி. அதுக்கு பதிலா இந்த பூனம் மிஷா ஒருத்தர் பால சுபவீ, அவரு கிளம்பி வருவாப்ல, ஆ ஹும் ஆ ஹும் அப்படின்னு. அவர் தான் வந்து லூலு குரூப் வச்சு நடத்திட்டு இருக்காரு, அவருக்கு தலைவர்னு கூட சொல்றாங்க. அது இருந்துட்டு போட்டோம். இப்ப இந்த ஸ்னேகா, ஸ்னேகாவா சாரி மன்னிக்கணும், ஓவியா, எனக்கு ஒண்ணுமே புரியலங்க. ஓவியாங்கிறாங்க, ஸ்னேகாங்கிறாங்க, யாரா அவங்க அப்படின்னு. கடைசியில அந்த ஓவியா சொல்றாங்க, இல்ல பெரியார் மட்டும் இல்லை நான் பிறந்திருக்கவே மாட்டேங்கிறாங்க. அப்பதான் எங்களுக்கு ஐயப்பாடு எழுது, ஓ பெரியாரு ஒருவேளை ஓவியா தெரிஞ்சு பேசுறாங்களா, இல்ல தன் அம்மையாரை தவறாக பெரியாருடன் இருந்தாரு சொல்ல வராங்களா அப்படிங்கிற கேள்விகளா இருக்கு. இப்ப பெண்ணியம் போடுறதுன்னு சொல்லி திட்டுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். நான் சொல்ல கிடையாது, அந்த அம்மா சொன்னிச்சு, அதுக்கு பதில் சொல்லணும். புரியுதா? தற்கொலைத்தனமா இந்த அனில் குஞ்சு மாதிரி பேசக்கூடாது. இப்ப ஜெகதீச பண்ண சொன்னாலும் விஜய் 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 விஜய்னு, இவன் அனிலுக்கு குஞ்சா இருந்தானா இல்ல விஜய்க்கு குஞ்சா இருந்தானா, மன்னிக்கணும், விஜய்க்கே பெரிய அனில் குஞ்சா இருந்தானா அப்படின்னு தெரியல. இவன் என்னமோ விஜய்க்கு விஜய் வந்து எனக்கு அனில் குஞ்சா இருந்தா இருக்கிற மாதிரி ஒரு பில்டப், அப்பெல்லாம் ஒரு அளவுமே கிடையாது அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அது போல இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, கதறுவதற்கு முன்பு இதை சொல்லிட்டு கதறுங்கடா அப்படின்னு தான் நம்ம கேட்கிறோம். இதை வந்து நான் கதறேன், ஐயோ சீமானை பத்தி பேசணும், கதறடா கதறுன்னு. யாருடா கதறா? உட்காந்து தெளிவா ஒவ்வொரு நாளும் உங்களை ஓங்கி ஓங்கி அம்மையார் ஜெயலலிதா சொல்ல சமட்டி அடி அடிச்சிட்டு இருக்கோம். எங்களுக்கு திராவிடங்கிற ஒரு மயிரே கிடையாது. விஜய் எதிர்ப்பதற்கு முக்கிய காரணமே அந்த திராவிடன் அந்த ஆளு சொன்ன ஒரு காரணம் தான் தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. இதுல அவன் சொல்றான், எதுக்குடா திமுக எதுக்காம தவெக எதுக்குறீங்க? இவன் கேட்க, அவன் திமுக காரன், தவெக உங்களை தான் திட்டுறான், அவனை போய் பேசுறா, எதுல என்ன பேசுற அப்படின்னு. என்ன டேய் அவன் கழுவி கழுவி ஊத்துறான், செஞ்சீங்களா செஞ்சீங்களா நல்லா செஞ்சீங்களா சொன்னீங்களே சொன்னீங்களே இல்ல உங்களை சொன்னீங்களே அப்படிங்கிறானே, யா சொன்னீங்கிறானா இல்ல வேற மாதிரி ஏதாவது சோக்கு போல சூப் போட்டு பேசுறானா, ஒண்ணுமே புரியல அப்படின்னு திமுக காரன் கேள்வி கேட்கிறானா. அவங்களுக்கு புரியல. அவங்களுக்கு என்னன்னா நம்ம தான் பேசணுமா. அவங்களுக்கும் வெக்கம் கட்டு மானம் கட்டு அடுத்தவனோட புள்ளையெல்லாம் தாம்புலன்னு சொல்ற தனத்தை விட்டுட்டு விட்டுட்டு நல்ல ஒரு வேலையை பாருங்க. இந்த தற்குறி அனில் குஞ்சுகளுக்கு நல்லபடியா ஒரு பாடத்தை எடுங்க.
சரியா? அது ஒரு புறம் இருக்கட்டும். அதே போல டாடி எப்படி சொல்றது, grand father of the grand father நிறைய சொல்லிக்குவாங்க. நமக்கு கன்ஃபியூஸ் ஆகுதுங்க. எவனை திட்டுறதே தெரியல. இவனை பேசும்போது அவன் மண்டைக்குள்ள வரான், அவனை பேசும்போது இவன் மண்டைக்குள்ள வரான். ஏய் சை தள்ளு, இன்னைக்கு நம்ம யாரா பேச போறோம், ஈவேரா அப்படின்னு அதுக்கப்புறம் நம்ம எடுக்க வேண்டியதா இருக்கு. இவர் பிறந்த நாளா நம்ம சொல்லிட்டோம். அந்த தற்குறித்தனமா திராவிடத்தை பேசக்கூடிய ஆள் எல்லாமே நமக்கு தற்குறி. சுபவியில இருந்து வீரமணியில இருந்து எல்லாமே நமக்கு தற்குறி தான், அதுல மாற்றக்கத்தை கிடையாது. இது அணில் குஞ்சு தற்குறி, அதில் வேற குஞ்சு தற்குறி. அது நீங்க என்ன குஞ்சா வேணாலும் நீங்க சேர்த்துக்கலாம். திராவிட குஞ்சு தற்குறியா கூட இருக்கலாம், அதுல நம்ம மாற்றுக்கருத்தே கிடையாது. எதுவா வந்து தெளிவா பேசுங்க, தெளிவா ஒரு விளக்கத்தை கொடுங்க. அதை விட்டுட்டு கதறுவதற்கு முன்பே நிறைய விடயங்கள் இருக்கு அப்படிங்கறத நம்ம சொல்றோம். அப்புறம் இந்த பாவாடை பாண்டியன் இருக்கால, உன்னைய நம்பி ஒருத்தன் கிறுக்க மாதிரி செஞ்சுட்டு இருக்கான் சவுக்கு சங்கரு, உன் கூட சேர்த்துறாத அவனை, சரியா? இப்படி அவன் சொல்றதெல்லாம் உண்மை யாராவது நம்பியதீங்க அப்படின்னா உங்களை எப்படி முட்டாளாக்கி இருக்காங்கிறத அவனை நல்ல மாதிரியா ஆயி அம்மா எல்லாம் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுங்க. நான் தவறா பேசல, இப்பயும் ஆயின்ட்டாரு அப்படின்னு. ஏய் என்னடா ஆயின்னா என்னடா அம்மா தானே சொல்லுவோம், நம்ம எதுவும் தவறா சொல்லலையே. அதனால நல்ல முறையா பேசுங்க, நல்லா இருப்பாங்க. பாவாடை பாண்டிய சகதீச பாண்டியன் அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லிட்டு போங்க. இப்படி நம்மளை எதிர்க்கக்கூடியவர்களாம் எந்த திசையில இருக்காங்க, யாரு என்னன்னு பார்க்கும்பொழுதுதான் தெரியுது, இவர்களுக்கெல்லாம் ஒரே புள்ளி திராவிடம். இதுதானே தவிர வேற ஒரு ஒன்று மண்ணுமே கிடையாது. அவ்வளவுதான். இதே இன்னைக்கு நிறைவு செய்வோம். அதுக்கு முன்னாடி எல்லா காணொலியிலும் பேசுற மாதிரி நம்ம ஒண்ணே ஒண்ணு மட்டும் கேட்டுக்கிறோம். வரக்கூடிய தேர்தலில் நீங்க யாருக்கு வாக்கு செலுத்தணுங்கிறத நம்ம ஒவ்வொரு காணொலியுமே சொல்லியிருக்கோம். அதே போல சீமானுடைய முகமே சின்னமா இருக்கக்கூடிய விவசாய சின்னத்துல நீங்க வாக்கு செலுத்தினாதான் எதிர்கால தலைமுறை வாழ முடியும். இங்க எது ஒண்ணுமே வாழணும் அப்படின்னா அது நல்லதா ஒருத்தன் ஆளணும். அப்படி ஆளக்கூடிய ஒருவனை தேர்ந்தெடுக்கக்கூடிய சூழல் ஒரு கடமை யாருக்கு இருக்குன்னா தமிழ்நாடு மக்களாகிய நமக்கு இருக்கு. நீங்க தயவு செய்து சிந்தித்து பார்த்து செயல்படுங்கிற நம்பிக்கையில் இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.